அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி 2024 ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாதம் 30ஆம் நாள், வளர்பிறை துவாதசி திதி மாலை 6:12 மணி வரை, பிறகு திரியோதசி. திருவோணம் நட்சத்திரம் மாலை 6:49 மணி வரை, பிறகு அவிட்டம். யோகம் அமிர்த யோகம். நல்ல நேரம் 7:45 தொடக்கம் 8:45 வரை, பிறகு 3:15 தொடக்கம் 4:15 வரை. ராகு காலம் மாலை 4:30 தொடக்கம் 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 தொடக்கம் 1:30 வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று பிரதோஷம், ஓணம் பண்டிகை, சுப முகூர்த்த நாள், ஸ்ரீ குரு ஜெயந்தி, ஹயக்ரீவர் ஜெயந்தி, பொறியாளர் தினம். இன்று சிவபூஜை செய்ய, பயிர் தொழில் செய்ய, தெய்வீகம் மற்றும் நவக்கிரக சாந்தி பரிகாரங்கள் செய்ய நன்று. இன்று சிவபெருமானை வழிபட கவலைகள் குறையும். இன்றைய நாள் மகிழ்ச்சிகரமான நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.